நாடாளுமன்றத்தில் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டிலிருந்து தனியாக ஒரு சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு எழுச்சி தமிழர் அவர்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் கால் வைத்தார். இந்தியா முழுமைக்கும் NCERT பாடப்புத்தகம் என்கிற பாடப்புத்தகம் உண்டு. அந்த பாடப்புத்தகத்தில் புரட்சியாளர்_அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு தாமதம் செய்கிறார் என்று சொல்லி அவரை சாட்டையால் அடிப்பதை போல ஒரு கார்ட்டூனை வரைந்து அந்த கார்ட்டூனை பாடப்புத்தகமாக வைத்தார்கள். ஆக அந்த பாடப்புத்தக பிரிவில் படித்துவிட்டு வெளியே வந்து அவன் ஆட்சியரானால் அந்த மாணவன் என்ன எண்ணுவான்? புரட்சியாளர்_அம்பேத்கர் ஒரு சோம்பேறி, புரட்சியாளர்_அம்பேத்கர் ஒரு பலவீனமானவர். இப்படிப்பட்ட ஒரு செய்தியை திட்டமிட்டு பாடத்திட்டத்தில் வைத்தனர் பார்ப்பனிய கும்பல். ஆனால் நான் விமர்சிப்பதற்காக சொல்லவில்லை. இந்திய நாடாளுமன்றத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த எத்தனையோ பிரதிநிதிகள் உண்டு, லோக் ஜனசக்தியை சார்ந்த எத்தனையோ பிரதிநிதிகள் உண்டு, ரிபப்ளிக் பார்ட்டி என்று சொல்லப்படுகிற இந்திய குடியரசு கட்சிகளுடைய பிரதிநிதிகள் உண்டு, தங்களை தாங்களே அம்பேத்கரியவாதிகள் என்று சொல்லிக் கொள்கிற பல்வேறு கட்சியினர் அங்கே உண்டு. ஆனால் இந்திய நாடாளுமன்றம் ஒரு நாள் முடங்கியது என்று சொன்னால் அந்த காகிதத்தை, அச்சிட்ட காகிதத்தை எடுத்துக்கொண்டு போய் 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய மேஜையிலும் வைத்து இன்றைக்கு இதை கண்டித்து நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லி இந்திய நாடாளுமன்றத்தை ஒரு தலைவன் ஒரு நாள் முழுவதும் செயல்பட முடியாமல் தடுத்தான் என்று சொன்னால் அது நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இது வரலாறு. நீங்கள் இன்றைக்கும் இணையதளத்தில் பார்க்கலாம். அம்பேத்கர்.